ஓகே சாப்பிட்டியா? அண்ணே அண்ணே உட்காருங்க அண்ணே. ஹலோ மெகா டிவி உட்காருங்க, உட்காந்துடுங்க.
இன்னும் கொஞ்சம் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்
ஷார்ட் ஓகேவா எல்லாத்துக்கும்?
கரண்டி கரண்டி கயிறெல்லாம் பண்ணக்கூடாது. நிமிர்ந்த நடையும் மலர்ந்த நெஞ்சும் ஸ்ட்ரைட்டா பார்க்க சொல்றாங்க. கொண்டா போத. அது பொங்கல் லேட் ஆயிடுமே. பொங்கல் முரளிகிருஷ்ணன் தயாரிக்கும் இந்த படம் ரொம்ப ஏதோ சதி நடக்குது, எதிர்கட்சிகள் சதி பண்றது. வாங்கிட்டீங்களா? சார் வாங்கிட்டா பிரச்சனையே இல்லை.
தினேஷ், அட்டைக்கத்தி தினேஷ், லப்பர் பந்து தினேஷ் நடித்த பிளாக் பல்சர் கருப்பு பல்சர் 2 அப்படிங்கிற ஒரு படம், கருப்பு பல்சர் அப்படிங்கிற ஒரு படம். அதில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவர் வந்து டபுள் ஆக்ஷன் பண்ணியிருக்காரு. அவர் முக்கியமான ரோல் இயக்குனர் முரளிகிருஷ்ணன் எனக்கு கொடுத்தாரு. அவர் பேசிக்கலி டிஎஃப்டி ஸ்டூடெண்ட், டைரக்டர் ராஜேஷ் அவர்களுடைய உதவி இயக்குனர். என்னை வந்து வீட்டில் அப்ரோச் பண்ணி வந்து கதை சொன்ன பேர் ரொம்ப பிடிச்சி போச்சு. படத்தில் ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் ஒரு கேரக்டர், ரெண்டு பீரியட்ல வர மாதிரி, அட்டகத்தி தினேஷ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நானும் வந்து ரெண்டு பீரியட்ல வரேன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கு. படம் அப்படின்னு பார்க்குறப்போ நிச்சயமா ரப்பர் பந்து படம் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும். வர ஜனவரி 30 வந்து ரெட்டி தான் படத்தை வந்து ரிலீஸ் பண்றாங்க. பெரிய திரையரங்குகள் கிடைச்சிருக்கு. படத்தை நல்லா வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு.
பொங்கல் செலிப்ரேஷன் மூடு வந்து அந்த படத்துல முழுக்க முழுக்க இருக்கு. ஜல்லிக்கட்டு காளையாக இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காரு தினேஷ். அவருடைய இரண்டு கதாபாத்திரமும் இருவேறு பரிமாணங்கள் இருக்கு. அதுதான் அதுல பாராட்டத்தக்க ஒன்று. அதை வந்து டைரக்டர் ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணாரு. தஞ்சாவூர்ல தங்கி நாங்கள் ஒரு வாரம் ஜல்லிக்கட்டு மட்டும் எடுத்தோம். ரியல் ஜல்லிக்கட்டுலயே கேமரா கொண்ட வச்சு அசல்ஸோட வேட்டி சட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு கூட்டத்தோட கூட்டம் அப்படின்ட்டு இந்த படத்தை அவர் ஷூட் பண்ண விதம் வந்து ரொம்ப அருமை. அந்த எபிசோட்ஸ்லாம் அந்த ஃபுட்டேஜஸ்லாம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. படத்துல அர்ஜய் நடிச்சிருக்காரு. அண்ணன் மன்சூர் அலிகான் அண்ணன் நடிச்சிருக்காங்க. அவங்க மதுரிகா இதெல்லாம் அறிமுகமா இருக்காங்க.
வந்து ரேஷ்மா வெங்கடேஷ் சார்.
ரேஷ்மா வெங்கட் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. வழக்கம் போல எல்லாருக்கும் ஆதரவு கொடுக்குறீங்க. இந்த படத்தினுடைய வெற்றிக்காக உங்களுடைய இணையதள வலையதள பக்கங்களையும் பதிவுகளையும் இதை பதிவேற்றி நல்லபடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த கருப்பு பல்சர் படத்தை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பொங்கல் திருநாளில் உங்க எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்கிறேன். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
டைரக்டர் பேசுங்க, நீங்க தான் பேசணும்.
நான் பேசுறேன். வாங்க பேசுவோம்.
என்னாச்சு?
நீங்க வந்து
கிட்ட வாங்க.
சீட் இங்கே உட்காருங்க.
தயாரிப்பாளர் அண்ட் இயக்குனர்.
கண்டிப்பா. அனைவருக்கும் வணக்கம். பிரஸ் மீடியா யூடியூபர்ஸ் யாராவது வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். என்னோட ஃபர்ஸ்ட் படமா இந்த கருப்பு பல்சர் படத்தை இயக்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தயாரிக்கிற சூழ்நிலை எனக்கு நான் வந்துடுச்சு. அதனால இந்த படத்தை இயக்கி தயாரிச்சிருக்கேன். என்னோட ஃபர்ஸ்ட் படமா இது நான் பண்ணியிருக்கேன். நான் எம் ராஜேஷ் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணேன். ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்துல அவர்கிட்ட அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணேன். இன்னைக்கு வரைக்கும் நான் அவர்கிட்ட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். முத முதல்ல இந்த கதையை எங்கள் டேரக்டர் கிட்ட தான் சொன்னேன். அவர் இது டபுள் ஆக்ஷன் சார், ஜல்லிக்கட்டு சம்பந்தமான கதைன்னு சொன்னேன். டேய், இவ்வளோ பெரிய கதையா இருக்கு, இதை நீ எப்படிடா எடுப்பான்னு கேட்டாரு. அவர் என்ன சொன்னார்னா, நான் ஃபர்ஸ்ட் ஒரு சேஃபான கதையா போயிடலான்னு சொன்னாரு. இல்லை சார், இது நான் ஃபர்ஸ்ட் படமா எடுக்கிறேன், நான் ஃபர்ஸ்ட் ஹீரோவை அப்ரோச் பண்ணேன்னு சொல்லும் போது இந்த கதைக்கு, இந்த கதை களத்துக்கு டபுள் ஆக்ஷனுக்கு நான் நிறைய ஹீரோவை ட்ரை பண்ணேன். அதுக்கு அற்புதமாக ஆப்டா அமைஞ்சது அட்டகத்தி தினேஷ் சார் மட்டும்தான். அவர் வந்து ஃபர்ஸ்ட் இந்த கதையை கேட்கறதுக்கு கொஞ்சம் அப்ரோச் பண்ணிட்டே இருந்தோம். அவர் பிஸியா இருந்தார். அந்த டைம்ல ரப்பர் வந்து ஷூட்லாம் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு நாள் வீட்டுக்கு வர சொன்னாரு. கதையை வந்து அவர் ஜஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு 40 மினிட்ஸ் கம்மியாக தான் கேட்டாரு. கதையை கேட்டாரு. அந்த ஜல்லிக்கட்டு எபிசோட் மாதிரி தான் நான் ஃபுல்லாக சொன்னேன் அவர்கிட்ட. அந்த கதையை கேட்டவுடனே அவர் இம்ப்ரெஸ் ஆகி இந்த படத்தை நான் பண்ற முடியும். நான் ரப்பர் பந்துக்கு அப்புறம் 100 கதை கேட்டிருக்கேன். 100 கதையை நான் நிறைய ஒத்துக்கல, பட் நான் இந்த கதையை நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு. அதுவே எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஷூட்டிங் வந்து, அதாவது நான் தயாரிப்பாளர்ன்றதுலாம் இந்த படத்தை நான் வந்து எல்லாமே டபுள் கால் ஷீட் தான் போட்டேன். சிங்கிள் கால் ஷீட்டை படத்துல கிடையாது. 1.5 கால் ஷீட்டு டபுள் கால் ஷீட் தான். கண்டிப்பா சொல்றேன், எந்த ஒரு ஹீரோவும் டபுள் கால் ஷீட்ல பண்ண மாட்டாங்க.
ஏன்னா மார்னிங் 9 o'clock 7 o'clock camera வச்சுன்னா நைட்டு 2 வரைக்கும் போவோம். ஸோ இதை வந்து சத்தியமாக அது தினேஷ் சார் வந்து அவ்வளோ அற்புதமாக பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு இந்த டைம்ல அட்டக தினேஷ் சாருக்கு இப்போ கெத்து தினேஷா மாறி இருக்காரு. அது இல்லாமல் இப்போ நம்ம படத்துல விஆர் தினேஷா போட்டுருங்க, அப்புறம் கருப்பு பல்சர் ஹிட் ஆகும், அப்புறம் கருப்பு பல்சர் தினேஷ்னு போடணும் அந்த படத்துல. அதனால இனிமே எனக்கு வந்து விஆர் தினேஷ்னு எல்லா படத்துலயும் பேர் போட்டுருங்கன்னாரு. அப்புறம் வேட்டும் அவர் படத்துல பா ரஞ்சித் அண்ணா இயக்கத்துல அவர் வேட்டும் வருது. அதை வந்து அவர் லீடு பண்றாரு, ஆரியாலாம் நடிக்கிறதா சொன்னாங்க. அந்த படத்துல விஆர் தினேஷ்னு பேர் வருது. கருப்பு பல்சர் அப்புறம் அந்த படம் வருது. நம்ம விஆர் தினேஷ்னு போட்டிருக்கோம். இது முழுக்க முழுக்க ஒரு ஜனரஞ்சகமான படம் இருக்கும். ஃபுல் கமர்ஷியலான படத்துல காமெடி வந்து அற்புதமாக கூட இருக்கு. பிராங்க்ஸ்டர் ராகுல் காமெடி பண்ணியிருக்காரு. அதை விட முக்கியமான விஷயம்னா எனக்கு இந்த படத்துக்கு பெரிய தூணா இருந்தது மன்சூர் சாரும் சரவண சுப்பையா அந்த அஜய், இவங்க 3 பேருமே வந்து நான் வில்லனா ஸ்கெட்ச் பண்ணும் போது ஒரு க்ளோஸ் அப் ஷாட் வச்சா அந்த வில்லன் வந்து வேற லெவலில் இருக்கணும்னு பிளான் பண்ணேன். அதை வந்து நான் பிளான் பண்ணி நான் மலையாள வில்லன் எவ்வளோ தெலுங்கு வில்லனா ட்ரை பண்ணேன். பட் அஜய் வந்து பர்ஃபெக்டா உட்காந்தாரு. ஏன்னா க்ளோஸ் அப் சுல்தான் படம் நான் பார்த்தேன். அதில் ஒரு எந்த ஒரு ஆர்டிஸ்ட்டுமே சென்டர் பாயிண்ட் இன்ட்ரெஸ்ட்னா அது க்ளோஸ் அப் ஷாட் தான். அது வந்து அஜய் சார் அற்புதமாக ஆப்டா உட்காந்தாரு. அவரை புக் பண்ணேன் ஃபர்ஸ்ட் கதை சொல்லி. அவரும் டக்குன்னு பிடிக்க முடியல, அப்புறம் அவரும் ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு போலீஸ் அதிகாரியா வரணும், ஜல்லிக்கட்டு பிளஸ் பிரஸ்ல வரணும். அது யாருன்னு நான் சரவண சுப்பையா சார் கிட்ட கதை சொன்னேன். அவரும் கேட்ட வார்த்தை, ஏன்னா அவர் ஒரு சிட்டிசன் மிகப்பெரிய வெற்றி படம், பெரிய ஒரு கண்டென்ட் உள்ள படத்தை இயக்கியிருக்காரு. அவரு கேட்ட கவர்ஸ் இது இவ்வளவு பெரிய கண்டென்ட்டா இருக்கு, ஜல்லிக்கட்டு ஃபர்ஸ்ட் படமா தொடுறீங்க, வேற இதுல பெரிய இஷ்யூலாம் வைக்கிறீங்க, இது ஹேண்டில் பண்ண முடியுமான்னு கேட்டாரு.
தினேஷோட ரெண்டாவது படம் வராது, விசாரணைக்கு படம்.
விசாரணைக்கு அப்புறம் சாருக்கு ரெண்டாவது படம். அவர் கேட்ட கொஸ்டின் இது பெரிய கண்டென்ட்டா இருக்கு, பண்றீங்களா தம்பின்னு கேட்டாரு. சார் நான் ராஜேஷ் சார் கிட்ட ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கு, கண்டிப்பா நான் பண்ணிட்டு வரேன். அதுக்கப்புறம் எங்க டேரக்டர் கிட்ட கத்துன திரைக்கதையில ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா காமெடியாகவும் செகண்ட் ஹாஃப்ல தான் அந்த ஜல்லிக்கட்டை வச்சு நான் பிளான் பண்ணி பண்ணேன். அப்புறம் சரவண சுபே ஸ்பாட்ல பார்த்துட்டு தம்பி ஒரு பெரிய கேரக்டர் ஒரு 3 பேர் சொன்னாரு. சொல்லிட்டு இவங்க இஷ்டம் நீங்க வந்துருவீங்க தம்பின்னாரு. சார் ரொம்ப நன்றி சார். அதுக்கப்புறம் அது ரொம்ப thanks சொல்லிட்டேன். அதெல்லாம் விட முழுக்க முழுக்க இந்த படத்துல படம் ஃபுல்லா வரவர் யாருன்னா சார் மன்சூர் சார் தான். அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு கேட்டா ஒரு நாளைக்கு டபுள் கால் ஷீட்னா சார் டபுள் கால் ஷீட் போகும்போது சாரை கேரவன் நிற்க கேரவன் உள்ள ஏற்றே விட மாட்டேன், ஸ்பாட்லேயே தான் நிற்கிறோம் உட்கார்னா. அவர் சொன்ன வார்த்தை, இது வரைக்கும் எந்த டேரக்டர் இவ்வளோ வேலை என்ன வாங்கடா, கேரவனை பார்க்க தான் வைக்கிறேன், நீ உள்ள ஏற்றே விட மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன போடு போட்டு போடுவாரு. இருந்தாலும் எனக்கு செம்மையா ஒரு அதாவது எந்த ஒரு ஆர்டிஸ்டுமே டே நைட் பண்ண மாட்டாங்க. இவ்வளோ பேர் ஆர்டிஸ்ட்ல அவ்வளோ கஷ்டம். ஆனால் இந்த படத்து கதைக்காகவும் நான் ஜெயிக்கணுன்றதுக்காகவும் டீமாக எனக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. மன்சூர் சாருக்கு இந்த டைம் நன்றி சொல்றேன். அப்புறம் ஹீரோயின்ஸ் மதுமிகா, thank you Madhumika. அப்புறம் ரேஷ்மா வெங்கட் அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது இந்த இடத்துல வந்து ரேஷ்மா வெங்கட் ஷூட்ல இருக்காங்க, ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அட்டகை தினேஷ் சார் மார்னிங் லைனுக்கு வந்தாரு. முரளி நீங்க நல்லபடியாக இந்த பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுங்க, நான் ப்ரெஸ் மீட்டு ஷோ அந்த ப்ரெஸ் ஷோலாம் கலந்துக்கிறேன் உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு. கண்டிப்பா ரப்பர் பந்துக்கு அப்புறம் இந்த படம் அவருக்கு வருது. நடுவில் அவர் படம் ஒன்று வந்தது, அந்த படம் கலையரசன்லாம் பேரா பண்ணாங்க. பட் இந்த படம் முழுக்க முழுக்க இவர் மட்டும் தான் இவரும் டபுள் ஆக்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அப்புறம் ரப்பர் பந்துக்கு அப்புறம் அவருடைய கெத்து வந்து இந்த படத்துல கன்டினியூ ஆகுது. ஸோ அதை தெரிவிச்சுக்கிறேன்.
ரப்பர் பந்து
அது அதான் தினேஷ் சாரோட படமா இதை நினைச்சு நீங்க இது பண்ணுங்க. அவர் கண்டிப்பா அடுத்த அடுத்த மீட்டிங்ல ப்ரெஸ் மீட் அந்த YouTube press meet and press show எல்லாத்துக்கும் வந்துருவாரு. ரொம்ப நன்றி சார். கை தட்டி முடியும் சார். ரொம்ப நன்றி. வந்து வந்து தொலைக்காட்சி மீடியா நண்பர்களுக்கு, யூடியூபர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்க.
தொலைக்காட்சி
ஒரு ஃபர்ஸ்ட் டைரக்டராக வந்திருக்கேன். அது இல்லாமல் தயாரிப்பு ரொம்ப சவாலாக இருந்தது. ரெண்டு ஏற்று பண்ணதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. அடுத்தடுத்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்க. நன்றி. உங்களை வாழ்த்துக்கள்.
நீங்க நடுவில் பேசு. டைரக்டர் எப்படி இருந்தது?
எல்லாருக்குமே வந்து என்னோட இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு இந்த இடத்துல இருக்கிறதுக்கு. எனக்கு இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த டேரக்டர் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து என்னோட தேர்ட் படம். அண்ட் இது வந்து நான் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் கூட பண்றேங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். தினேஷ் சார் கூட வந்து ஒரு நடிச்சது வந்து ரொம்பவே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ப்ளஸ் என் கூட நடிக்கலனாலும் இவங்க எல்லாரும் இந்த படத்துல இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கு. ப்ளஸ் ரெட் ஜெயண்ட் வாங்கியிருக்காங்க படத்தை, அதுவும் எனக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. நன்றி. எல்லாரும் படம் பாருங்க. Thank you.
ஓகேவா? அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பிளாக் பல்சர் இதோட வந்து முரளி சார் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. வாழ்த்துக்கள் சார். பொங்கல் வாழ்த்துக்கள் உங்களுக்கும். இந்த படம் வந்து ஜல்லிக்கட்டை பேஸ் பண்ணி ஒரு கமர்ஷியலாக போயிருக்காரு. படம் அந்த ஒர்க் பண்ணும் போதே எங்களுக்கு வந்து இந்த படத்தை ஸ்க்ரீனில் பார்க்க அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கொடுத்தாரு. ஏன்னா அந்த ஜல்லிக்கட்டை ஷூட் பண்ணும்போது அவ்வளோ பரபரப்பு இருந்தது. நானும் ஒன்றும் பார்க்கல, ஸ்க்ரீனில் பார்க்கணும் அப்படின்னு ஒரு நல்லா இருக்கு. அப்புறம் இந்த படத்தில் நான் வந்து ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கேன். அதை சாரை வச்சுட்டு சொன்னேன். ஏன்னா என்னோட ரோல் மாடல் அவருக்கு மீறி நெகட்டிவ் அப்படின்றது
அவன்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஆள்றவன் அதை விட நெகட்டிவா இருக்கான்.
இது ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கேன். சாரோட வந்து விஷால் சாரோட படத்தில் படத்தில் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன். அதில் சாரோட நான் காம்பினேஷன் பண்ணியிருக்கேன். வித் தினேஷோட இது எனக்கு ரெண்டாவது படம். ஏன்னா ஃபர்ஸ்ட் படம் வந்து நம்ம ருட்டு அப்படின்ற ஒரு படம் அவரோட நான் நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய படங்கள் போயிட்டு இருக்கு லைன் அப்பில். எங்கள் டீமுக்கு நீங்களும் ஆதரவு கொடுத்து ஆதரவு கொடுக்கணும். நன்றி. பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அவன் டீம்ல ஏமாட்டிருக்கு.
அவங்க
அனைவருக்கும் வணக்கம். கருப்பு பல்சரின் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த கருப்பு பல்சர் பொங்கல் முடிஞ்சு ஒரு இனிப்பான ஒரு சினிமா பார்த்த ஞாபகப்படுத்தும் இந்த பொங்கல் ஜனவரி 30ஆம் தேதி வருது. எல்லாருமே வந்து இந்த படத்தை பாருங்க. ஒரு பொங்கல் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் உள்ள ஒரு படமா இது அமையும். அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
இவங்க பார்ப்பாங்க, மக்களை பார்க்க வைக்க சொல்லுங்க, பார்க்க சொல்லுங்க.
ஆமா, மக்களை நீங்க பார்க்க வைக்க சொல்லுங்க, அதை சொல்லிட்டு இருக்கீங்க. இது இந்த படத்துக்கு உங்களோட சப்போர்ட்டை முழுசா இன்னும் அதிகமா.
அவங்க பாப்பா ப்ரெஷ்ஷில் பார்த்துட்டாங்க.
ஆமா, ப்ரெஸ்ஸோட பார்த்த நீங்க எல்லாமே அதை வந்து பளிச்சுன்னு சொல்லிருங்க, எங்களுக்கு ஒரு உதவியா இருக்கும். நன்றி, சந்தோஷம், பொங்கல் வாழ்த்துக்கள்.
பாருங்க, அவங்க அண்ணம்மா பேர் என்ன? பேரு மஞ்சுளா. திருவாய் மொழிந்தருள்க. வாங்க.
அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். கருப்பு பல்சர் படத்துல வந்து நான் ஹீரோயினியோட அம்மாவா பண்ணியிருக்கேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் முரளி சார், ஒர்க் பண்ண கேமரா டெக்னீஷியன் அனைவருக்குமே என்னுடைய நன்றியை நான் ஃபர்ஸ்ட் தெரிவிச்சுக்கிறேன். நான் நிறைய படங்கள் பண்ணாலும் ஒவ்வொரு படமும் இதுலையாவது வெளியில தெரிஞ்சிட மாட்டோமா அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட தான் இன்னும் நான் ஓடிட்டு இருக்கேன். இந்த படம் கண்டிப்பா எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே திருப்புமுனையா இருக்கும் அப்படின்றது நான் நம்புறேன். எல்லாத்தையும் நீங்களும் எங்க எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. சார் கூட நான் சேர்ந்து அவங்க நடிச்ச படத்துல நான் நடிச்சிருக்கேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி சார். உங்க அனைவருக்கும்.
அவங்களா? அவங்க பேரு என்ன வயசு?
எல்லாருக்கும் தை திருநாள் வாழ்த்துக்கள். நீங்க எல்லாம் வந்து இங்க எதுவுமே மக்கள் கிட்ட ரீச் ஆக போறதில்ல. அதனால நீங்க எல்லாரும் இங்க வந்ததுக்காக ரொம்ப நன்றி. கருப்பு பல்சர் படத்துல நான் வினேஷ் சாரோட தங்கச்சி நடிச்சிருக்கேன். என்னோட பேரு ரேகா குமணன். எனக்கு வாய்ப்பு கொடுத்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ண முரளி சார் அண்ட் டீம்ல இருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வினேஷ் சாருக்கு மட்டும் தங்கச்சியா இல்லாம இந்த டீம்லயே என்ன எல்லாருமே அப்படிதான் நடத்துனாங்க. என் பேரே யாருக்கும் தெரியாது. செட்லயே வந்து எல்லாரும் தங்கச்சி தங்கச்சி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ ஃபுல்லா சப்போர்ட் அண்ட் லவ் எல்லாமே கிடைச்சிது. இது என்னோட ஆக்சுவலாக நான் நினைச்சப்ப இது என்னோட முதல் படம். ஸோ அப்போ அந்த சப்போர்ட் ரொம்ப தேவையா இருந்தது, அது எல்லாமே கிடைச்சிது. ரொம்ப நன்றி சார்.
பேசணுமா? நன்றி. இப்படியே இருக்கு. அடுத்த இடம் வேணாம்ப்பா, நம்ம இடம் போதும். ரொம்ப ரொம்ப பழமையான முதல் முதல் ஒரு கொண்டாடப்பட்ட ஒரு பண்டிகைன்னா பொங்கலாக தான் இருக்கணும், இருந்தே ஆகணும். பொங்கலாக தான் இருந்து வந்திருக்கு. 1000 2000 வருடங்கள் முன்பிருந்து உலக திருமகனின் குடியான பெருங்குடி மக்களின் புது பானையில பொங்கல் வச்சு கொண்டாடி, அந்த காலத்துல இனிப்பு பொங்கல்லாம் சர்க்கரை கண்டுபிடிக்கப்படாம இதுல பனை மரம், தென்னை மரம், அந்த அந்த வெள்ளக்கட்டிகள் இனிப்பு பொங்கல்ல நான் படித்த புத்தகத்துல அந்த பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், அரசாணிக்காய்ன்னு சொல்லுவாங்க. ஆரோக்கியமான பொங்கலா செஞ்சு செஞ்சுட்டு அதை உள்ள போட்டு கிண்டி ரொம்ப இங்கே பேச விரும்பல. இது சும்மா வாங்க வந்து அந்த பச்சரிசி ரெண்டு கிண்டு கிண்டிட்டு போங்கன்னு சொன்னார். இங்க வந்தா உலகத்தில் உள்ள அனைத்து மீடியாவும் வந்திருக்கீங்க. செலிப்ரிட்டியும் பெரிய அளவுக்கு செலவு பண்ணி பண்றாரு. முதல் முதல் தயாரிக்கிறாரு, இயக்கம் செஞ்சிருக்காரு. சரவண சுப்பையாவோட நடிச்ச எல்லாம் இந்த பாக்கியம். இந்த நடிகர் தினேஷ் சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப எளிமையானவர்.
விஜய் சார்.
அவர் இந்த சினிமாவுக்கே கிட்டாகாத ஒரு மனிதர். அதாவது யதார்த்தம்.
குழந்தை குழந்தை சார்.
நம்ம விக்ரமா இருந்தாரு, இருப்பாரு. அதான் இன்னும் ஒரு விக்ரம். அதாவது உடுப்புல ஒண்ணு வெளியே வச்சு பேசாரு. குழந்தைய விட குழந்தை. ஆமா, இப்போ வந்து கேட்டது அந்த மதுரையில பாரஞ்சித் படத்துல ஒரு கெட்டப்ல இருக்கனால வெளியே வரலன்னு சொன்னாங்க. உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி. நீங்க ஏதோ கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். அந்த கருப்பு பல்சர், கருப்பு சூர்யா படத்துல நடிச்சிருக்கேன். அதான் இதுவும் கருப்பு பல்சர், அது கருப்பு சாமி.
சார் ஜனவரி 30 ரிலீஸ் ஆகுது.
ஜனவரி 30 வெளியீடு. அதுக்காக நான் காசை வச்சுக்கிட்டு இருக்கிறேன். பொங்கல் தான் வந்து பார்க்கறதுன்னு நினைப்பான். ஜனவரி 30 பார்க்க வேண்டியதுதான்.
Okay sir. Dinesh sir.
ஆமா, அதையெல்லாம் சொல்லிட்டீங்கல்ல.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஆமா,
அதாவது அனைவரையும் எல்லாரும் வந்து பார்க்கணும் சார். என்ன கொஸ்டின் தான் கேளுங்க சார்.
அந்த நடிக்க தான் செய்யறேன்.
இல்ல
அனிமல் வெல்ஃபேரை பாருங்க, அது ஒரு பெரிய கதை. அது இங்கதான் இருந்துச்சு நம்ம அடையார்கிட்ட. அந்த இதை திடீர்னு நைட் ஒரு நைட்டா ஹரியானா கொண்டு போய் வச்சுட்டாங்க. அது கேட்க ஒரு நாய் இல்லை.
இல்ல, அனிமல் கூட கஷ்டமா தான் இருக்கு வாங்குறதுக்கு.
அப்புறம் படம் பார்த்தாங்க, பார்த்து கொடுத்தாங்க. ஜல்லிக்கட்டு சம்மந்தமான கதை கொஞ்சம்
இல்லப்பா, நம்ம சினிமாங்கிறது இந்தியாவுக்கே சென்னை தான், மெட்ராஸ் தான். லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான படங்கள் எடுக்கப்பட்ட எல்லாத்துக்கும் தாய் வீடு மெட்ராஸ் தான். நைட்டோட நைட்டு ஆர்டிஸ்ட் வந்து ஆஃபீஸ் தூக்கிட்டு அங்கே வச்சுட்டாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. அப்ப நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேன், எனக்கு அவங்க சென்சார்லாம் பண்ண முடியாது.
சொல்லுங்க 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 சார், நீங்க பேசுங்க.
இப்ப சென்சார் போர்டுங்கிறது இருக்கு, எல்லாமே அனுபவிச்சிருக்கோம். வாழ்க ஜனநாயகம்னு ஒரு படம் நான் எடுத்து 94 95ல 3 தடவை கொண்டு போயிருக்கேன். பொட்டி இங்க ஞானவேல், ஞான, அவர் பேர் என்னப்பா, ஞான ராஜசேகர் கொடுக்க மாட்டேன்ட்டார்.
ஞான ராஜசேகர்
இத்தனைக்கே என்னடா இது, அது கூட பெரிய சண்டை. ரொம்ப இன்னைக்கு தான் இல்லை, IAS officer தானே வைப்பாங்க. அப்புறம் என்ன விஏ சும்மா ஆனா ஒன்னா பிடிச்சி அஞ்சாங்க படமா போடுவாங்க.
ஆமா ஆமா
IAS தான் அவங்க. மாட்டேன்ட்டாரு. நான் 3 தடவை ஒரு வருஷம் அலைஞ்சேன். வாழ்க ஜனநாயகம்னு படம் பொட்டி அப்போலாம் வந்து டிஜிட்டல் கிடையாது, பெரிய பொட்டி, 7 பொட்டி 6 பொட்டி ஆக்கி அந்த ரீலை தூக்கிட்டு ஏர் இண்டியா அப்போலாம் ஏர் இண்டியா ஒன்று தான் டிக்கெட் போட்டு கொண்டு போனேன். அப்புறம் 2 தடவை டிக்கெட் வேணான்ட்டாங்க. பிஎஸ்யூ பேசஞ்சர்னு அவங்க விட்டுருவாங்க. இப்பதான் ஏகப்பட்ட ரேட்டு. அங்கே சென்சார் அப்படி போய் 3வது தடவை அங்கே போய் சாரா, இவங்க சென்சார் ஆஃபீஸர் சாரான்னு ஒருத்தங்க உட்காந்துருந்தாங்க. இன்னுமே உங்க கவர்னரோட சிஸ்டர்னா பாத்திமா பிவி ரிவைசிங் கமிட்டியில் ஃபைனலுக்கு போயிட்டு இருந்தேன்.
ரிவைஸ் கமிட்டியை போனுங்க.
அதெல்லாம் தேவையில்லை, நீ என்ன சொல்லுவாங்க, பாம்பே போச்சோன்னா அங்கெல்லாம் போகல, பொட்டி தூக்கிட்டு அங்கே போயிட்டேன். நான் அவங்க கவர்னர் பாத்திமா பிவியோட சிஸ்டர் தான் பார்த்துட்டு இதில் என்ன இருக்குதுன்னு போட்டு கொடுத்துட்டாங்க. சில நேரத்தில் போராடணும். சென்சார் போர்டுன்னா அப்படி தான். 50 லட்சம் வாங்கினதா விசாலெல்லாம் குற்றம் சொல்லியிருந்தாரு கொஞ்சம் வருஷம் முன்னாடி. 2 கோடி 1 கோடி இப்படிலாம் பாம்பேலாம் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. பல சென்சார் ஆஃபீஸர்கள் வாங்கிட்டெல்லாம் அந்த டைத்தை யூஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீதிபதிகளே அப்படி இருக்கையில அப்புறம் சென்சார் போர்டு என்ன இருக்காம இல்லாமல் இருப்பாங்க. இது எல்லாம் நடக்கிறது தான். இது எல்லாம் அரசியல்ல சகஜம் அப்பா அப்படின்ற மாதிரி எல்லா துறையிலும் இருக்கு.
சொல்லுங்க சார்.
இதே நேரத்தில் ஜனநாயகன் படம் வந்து பொங்கல் ஃபெஸ்ட் வரல.
ஆமா சார்,
ஆனா இப்ப வந்து அதை பயன்படுத்தி வாத்தியார் படம் வருது, வா வாத்தியார் வருது, டிடிடி வருது. இந்த வருஷத்துல நீங்க இந்த படத்தை கருப்பு பல்சரை கொண்டு வந்துருக்கலாம்.
ஆமா சார்.
ஏன் நீங்க அதை முயற்சி பண்ணலையா?
இல்ல சார், அது நான் பெரிய நிறுவனம் தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்றாங்க. அவங்க அட்வைஸ் எனக்கு.
அவங்க டேட் அவங்க அனௌன்ஸ் பண்ணி டேட்டை லாக் பண்ணிட்டாங்க.
ஆமா சார், பெரிய
இப்ப வித்துட்டாங்கப்பா, அவரை பத்தி விற்கலையா வந்து
இல்ல இல்ல சார், இல்ல சார், பெரிய நிறுவனம் ரிலீஸ் பண்றாங்க. அவங்க டேட் வந்து எனக்கு இந்த டேட் லாக் பண்ணிருக்காங்க.
அவன் பார்த்துக்குவாங்கப்பா, எல்லாம் மேல இருக்கேன் பார்த்துக்குவான்.
நடிகர் வந்து வரலன்னு காரணம் சொன்னீங்க.
ஆமா.
அது வந்து இந்த அவர் நடிச்ச கதாநாயகன் நடிச்ச இந்த படத்துக்கு பொங்கல் விழா கொண்டாடணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா சார்.
அது ஏன் வரல?
இல்ல இல்ல உண்மையா
வரலன்னு சொன்னாரா இல்ல நீங்க அதுக்கு அவருக்காக நீங்க சொல்றீங்களா?
இல்ல இல்ல உண்மையா அவர் பேசினாரு. அவர் பேசுறாரு, ஷூட்ல பிஸியா இருக்காரு. அவர் வேட்டூர்னு ஒரு படம் கொஞ்சம் பெரிய, அதாவது அந்த படத்துல கொஞ்சம் கெட்டப்ல இருக்காரு.
வேற ஒரு ஹீரோ
அவர் சொன்னது என்னன்னா, உங்ககிட்ட தெளிவா சொல்ல சொன்னாரு. அவங்ககிட்ட நான் சாரி கேட்டது சொல்லுங்க, கண்டிப்பா நான் வந்து பிரஸ் மீட் ஆடியோ லான்ச் எல்லாத்தையும் கலந்துக்கிறேன், அவங்க தப்பா நினைக்க வேணாம்னு சொல்லுங்க. இன்னைக்கு நான் வரோம் சடனா பிளான் பண்ணது. ஏன்னா எனக்கு இந்த பெரிய நிறுவனம் ரிலீஸ் தேதி கொடுத்துட்டாங்க, 30 நீங்க வந்தா வரணும்னாங்க.
பாவம் கஷ்டப்பட்டு எடுக்கிறாருப்பா, அவர் ஏப்பா போட்டு என்ன வேணா கேளுங்கப்பா, நான் பதில் சொல்லிக்கிறேன்.
சடனா பிளான் பண்ணி அதுதான்.
இவர் குழந்தைப்பா. பார்த்தேன் பட அவசரத்தில்
அதான் உண்மையா நடந்த விஷயத்தை வந்து சித்தரிக்கப்பட்டவைன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அந்த எழுத்துக்குள்ளே போகல நானு. படம் வந்து அந்த நோக்கமும் சரி, இந்த காலகட்ட இளைஞர்களுக்கு அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம், திராவிட கழகங்களின் அன்னாளைய போராட்டம், அந்த அப்படியே நெருப்புக்கு பலி கொடுத்தாங்க, 100-200 பேர் சுட்டு கொல்லப்பட்டாங்க. இப்ப வந்து அதை காங்கிரஸ் அது இதுன்னு சண்டை பண்ணிட்டு இருக்காங்க. அது காலம், வரலாறு. சுதந்திரம் வந்து வாங்கையில எல்லாம் ஒரே ஒரு கட்சி தான் இருந்தது, தேசிய காங்கிரஸ் தான் இருந்தது. அப்புறம் பிரிஞ்சு போனோம்னா அந்த இந்திய சிலிக்கையில தான் கிளர்ந்து எழுதுனாங்க. அந்த இதில் அவ்வளவு காட்டப்படாட்டியும் ஒரு 10 விழுக்காடு தான் காமிச்சிருக்காங்க. அதுக்கு சென்சார் ஏகப்பட்ட கெடுபிடி பண்ணியிருக்கு. ஆனா முழுமையா 5-6 தடவை நான் அழுதேன் அந்த படத்துல. அந்த நேற்று நான் பார்த்துட்டு வந்தேன். அதெல்லாம் ஒரு சினிமா, அந்த பல பேர் வெளியே வரையில எப்படி இருந்துச்சு எப்படி இருந்துச்சு அந்த கேள்விக்கெல்லாம் உட்படுத்தக்கூடாது. அது ஒரு சரித்திரம், அது ஒரு பேட்ரியாட்டிக் ஃபிலிம். ஹேட்ஸ் ஆஃப் எந்திரிச்சுன்னு வணக்கம் சொல்லணும். சுதா கொங்கரா ரொம்ப அசத்தலா பண்ணியிருக்காங்க அந்த படத்துல. இது வேற இதா இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமை. நல்ல அதர்வா அசத்தலா பண்ணியிருக்க அந்த பையன் அப்படியே அந்த காலகட்ட இளைஞனை காட்டுது. சிவகார்த்திகேயனுக்கு தீனி பத்தலை சொல்லப்போனா. அந்த போராட்டங்கள்ல ஒரு 5% தான் சிவகார்த்திகேயன் பங்கா இருக்கு. ஆனா அவர் பங்கு பயங்கரமா பண்ணியிருக்காரு. சரி இல்ல அண்ணாவா?
மோகன் ரவி, மோகன் ரவி.
அதான் மோகன் ரவி, ஜெயம் ரவி. அது புனையப்பட்ட கதாபாத்திரமா தான் நான் சரித்திரம் படிச்சனால அந்த காலத்துல என்ன ஏகப்பட்ட ஆளுகளை வச்சு சுட்டு கொண்டு பயங்கரமான வில்லத்தனம் நடந்து அவ்வளவு உயிர் பலியை தாண்டி இந்த தமிழ்நாடு மொழிப்போர் தியாகிகள் நூற்றுக்கணக்காக இறந்திருக்காங்க. அதை கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்த நிறுவனத்துக்கும் இந்த சுதா கொங்கராவுக்கும் வணக்கங்கள். அது கொண்டாடப்பட வேண்டிய சரித்திரத்துல இதை காமிச்சிருக்காங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்கு. அந்த வகையில அது கொண்டாடப்பட வேண்டிய படம்.
இந்திய எதிர்ப்பு போராட்டம்
முக்கால்வாசி தான் ஹிந்தி படிக்கிறாங்க. அவங்க ஸ்கூல்லாம்
ஏங்க அது வேறங்க, காலகட்டம் மாறுது இல்லைங்க. அதுலயே படத்துல இந்தி, அதாவது இந்தியனுக்கும் இந்தி பேச இந்தி தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு எதிரிகள் கிடையாது. அப்ப பேசப்பட்ட வசனங்கள்லாம் பல அறிஞர் அண்ணா அது வேணும் பார்க்க முடியாது. சரியான கேள்வி கேட்டீங்க. இந்தி ஆயிரம் தான் இருந்தாலும் என் தமிழ் தாய் அன்னை தமிழன்னை, தமிழன்னை என் தாய் வந்து தமிழன்னை. இந்தி எனக்கு சித்தியான்னு கேட்டாங்க. சித்தியா இல்லை வேற ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. அதனால இப்போ என்றைக்குமே அதுதான். ஜவஹர்லால் இறந்ததுக்கு அப்புறம் 64ல மிகப்பெரிய மறுபடியும் அந்த ஜவஹர்லால் இறந்துட்டாரு போட்டு மறுபடியும் அது கிளப்பி விட்டாங்க ஆளுநவங்க. அதனால அதிகமான உயிர் பலியானது. அது தொடரணும். இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டுக்கு எல்லாமே. இப்ப காலையில என்ன சொல்லியிருக்காரு, நேற்று மகாராஷ்டிரால சிஎம் வந்தா தொடப்பக்கட்டையில அடிப்பேன் அப்படின்னாரு. பாத்தீங்களா, ஹெட்டிங்ல போட்டீங்கல்ல. இத்தனைக்கும் மகாராஷ்டிரா இந்தி 99 விழுக்காடு பேசப்படுற இடம். பட் அவன் மராட்டா, மராத்வாடா, மராட்டி, அம்சா பாஷா மும்பை மராட்டிய, ஹிந்தி நாய் மானாட். அதே மாதிரி பஞ்சாபி. இது பல குடிகளின் யூனியன் சங்கமம் தான் இந்தியா.
உங்களுக்கு உங்க பையன் பொண்ணு
பையன்களுக்கு தெரியாது, வாய்ப்பில்லை. நான் 6-7 வருஷம் மகாராஷ்டிராவில் இருந்தனால, டெல்லியில இருந்தனால நான் போய் சின்ன பையனாவே போய் அங்கங்க ஆக்டிங் இது பண்ணி வியாபாரம் பண்ணனால கற்றுக்கிட்டேன். அதனால இந்த மொழிக்கு எதிரானது இல்லப்பா. இப்ப வந்து இந்த அலையன்ஸ்ல இருக்காங்க, இது அரசியல். நீ ஒண்ணே அந்த இது மாதிரி பேசக்கூடாது. ரெண்டு வரியில இன்டர்வியூல படிச்சுட்டு அதெல்லாம் வேணாம். தமிழ்நாடு இருந்தால் தன் தாய் மொழி தமிழ் தான். நிறைய எல்லா அரசியலுக்கு போட்டுச்சு. இது தெரியாதவர்கள்லாம் பதவியில் இருக்காங்க. இது அரசியல் ரீதியாக தீர்வு காணப்படும்.
ஜனநாயகன் ரிலீஸ் ஆகிறது தமிழ் திரையுலகமே வந்து அவங்க வந்து ஆறுதல் சொன்னாங்க.
என்ன கேட்கலையப்பா, என்ன கேட்கறீங்களே? விஜய் சண்டை மூட்டி விடுற இதெல்லாம் வேணாம். அவருக்கு சில கடமைகள் இருக்கு, சில பொறுப்புகள் இருக்கு. அது அதான் சொல்லிட்டல, அது ஒரே கல்லில் 5 மாங்காய் இருக்கு அதுல. அதனால அது ஒரு அதிர்ச்சி தான். ரசிகன்னா மக்கள் வந்து என்னடா வரலையே அப்படின்னு. அதுக்கு என்ன பண்ண முடியாது? ஒரு சினிமா திரைப்படம் கடந்து போக வேண்டியதுதான். அடுத்து வரும் வெல்லும்.
ஸ்ரீதேவி வந்து 41 பேர் இறந்ததுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு பேசிருக்காங்க. அதுக்கு அவர் எப்படி
சாரி, இது இனிய பொங்கல் விழா, இனிய பொங்கல் விழா. இருந்த நன்றி, வணக்கம். திடீர் விடிய பார்க்காம பேசுவேனா?
ஒரு அறிக்கை விட்டுருந்தீங்க, அதுவும் பார்த்தேன் நான். எப்பவுமே வந்து திமுக அகேன்ஸ்டா பேசுறீங்க, ஆனா அந்த வாழ்க்கையில வந்து டோட்டலாவே வந்து படத்தை ரொம்ப நல்லா இருக்கு.
பார்க்கிற மாதிரி பேசிருக்கீங்க. அது
சிரிக்கிறேன் சித்தப்பான கதையா இன்ன வரைக்கும் என்ன பேசுறது தம்பி? திமுக இல்லப்பா, அப்ப இருந்த எதிர்கட்சின்னு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான், திராவிடர் கழகம் தான். அப்ப வந்து எத்தனை உயிர் பலிகள், எவ்வளவு சேதாரங்கள், எவ்வளவு அந்த வரலாறு இந்த இளைஞர்களுக்கு தெரியாது. அந்த இளைஞர்களை நீ ஒருத்தனா இருக்க. தமிழ் குடிகள் எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க. தாளமுத்து நடராஜனா இருக்கட்டும், இங்கே பொள்ளாச்சியில் எல்லாம் பேர் விட்டதா இருக்கிறார். உடம்புல நெருப்பை வச்சு கொளுத்திக்கிட்டு கிளம்பி ஏன்னா திணிக்கப்பட்டது. எல்லா இதுலையுமே ஹிந்தியில கொண்டாந்து நீங்க போனது படிச்சாதான் வேற திருப்பி அடிக்க மாட்டோம், என்னைக்குமே எதிர்ப்போம். அதுல கட்சியெல்லாம் பாராட்டுறதுக்கு ஒண்ணு இல்லை.
தீக்குளிச்சாங்க நிறைய பேரு, நிறைய பேர் தீக்குளிச்சு இன்னைக்கு இறந்தாங்க. அவங்களோட வாரிசோ அவங்க சொந்தக்காரங்களோ யாரோ எம்எல்ஏவோ எம்பியோ மந்திரியோ இல்லையே.
நான் ஆட்சியில இல்லை, பெரியார் பேரனா என்ன உட்கார வச்சாங்கன்னா எல்லாத்தையும் உட்கார வச்சிருவேன், தேடி கண்டுபிடிச்சு உட்கார வச்சிருவேன், கொண்டாடுவேன். அது அவர்கள் தான் நாட்டை ஆளணும். சொல்ல போனா. நன்றி, வணக்கம்.
நன்றி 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 நன்றி. Thank you thank you.
Group photo வேணுமா?